ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Gokila Senthilkumar. இன்றைக்கி நம்ம பிரண்டை துவையல் தான் பார்க்க போகிறோம். ஒரு கட்டு பிரண்டை எடுத்துக்கலாங்க. சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நாரெல்லாம் உரித்து எடுத்துட்டு அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஆயில் ஊற்றிக்கோங்க. கடலப்பருப்பு, உளுந்து, வெங்காயம், நாலு பல் பூண்டு, நாலு வரமிளகா போட்டுக்கலாங்க. வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பிரண்டை வந்து நல்லா நார் இல்லாமல் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. அதில் இருக்கிற இலையும் போட்டுக்கலாங்க. தக்காளிக்கு கொஞ்சம் வணங்குறதுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. நல்லா பிரண்டையை கழுவி கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்குங்க. ஒரு துண்டு புளி எடுத்துக்கோங்க, ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. தாளிப்பு கொடுத்து எடுத்துக்கலாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.